தரையில் உட்கார முடியாதோ, தரையில் முற்றிலுமாக என்னால் உட்கார முடியாது, முற்றிலுமாக என் முழங்காலை மடக்கவே முடியாது என்ற கடும் நிர்பந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடியவர் மாத்திரம் வேற வழி இல்லாம, இந்த ஃபத்வாவே வேற வழி இல்லாமல் கொடுக்கப்பட்டது. சரி, நீங்க நாற்காலியில தொழுவலாம். ஆனால் நாளடைவில் இப்படியே பழகி போறதுனால இந்த கல்ச்சர் எங்கிருந்து வந்திருக்குன்னு பாருங்க. ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்த முழங்காலை மடக்கி ருக்கு செய், முழங்காலை மடக்கி சஜ்தா செய், முழங்காலை மடக்கி அத்தஹியாத்தில் உட்கார். ரசூலுல்லாஹ் தன்னுடைய 63ஆம் வயது வரை இல்லை, மௌத்துடைய கடைசி தொழுகை வரை கண்மணி நாயகம் அவர்கள் தரையில் அமர்ந்து தொழுதிருக்கிறார்கள், முழங்காலை மடக்கி இருக்கிறார்கள், முழங்காலை மடக்கி சஜ்தா செய்திருக்கிறார்கள், அத்தஹியாத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அதை விட ஒரு ஆரோக்கியம் உலகத்துல இல்ல. இந்த கல்ச்சர் எங்கிருந்து வந்திருக்குன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த வெஸ்டர்னுடைய முசீபத்துல வந்திருக்கு. அந்த முசீபத் எப்போ வீட்டுக்குள்ள வந்துச்சோ அதனால நமக்கு முழங்கால் மடக்க முடியாம போய், ஆனாலும் முயற்சி செய்யலாம். என்னால் முடியவில்லை என்ற வார்த்தை இங்கு இல்லை. முயற்சி செய்தால் இன்ஷா அல்லாஹ் நாம் நம்முடைய தொழுகை நாம் அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். என்னுடைய மௌத்தினுடைய கடைசி நொடி வரை என் நெற்றி அல்லாஹ்வுடைய காலடியில் கிடக்கும் இன்ஷா அல்லாஹ். என் நெற்றி எங்க இருக்கும்? அல்லாஹ்வுடைய காலடியில் கிடக்கும். இந்த பூமியில் என் நெற்றியை வைக்க நான் முயற்சி செய்வேன் என்ற ஆரோக்கியமான ரசூலுல்லாஹுடைய சுன்னா, ரசூலுல்லாஹுடைய தொழுகையின் சுன்னா என்னவென்றால், முழுமையாக உங்களுடைய நெற்றியை கொண்டு போய் தரையில வைங்க, முழுமையாக சஜிதா செய்யுங்க, முழுமையாக அத்தஹியாத்துல உட்காருங்க. முழங்காலை மடக்கி அமர்வதால் தான் இடுப்புக்கு கீழ் உள்ள இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் பிளட் சர்க்குலேஷன் ஏற்படும். முழங்காலை மடக்காதவர்களுக்கு இடுப்புக்கு கீழ் பிளட் சர்க்குலேஷன் நின்று போயிடும். அதனால்தான் நபி அவர்கள் டேபிளில் அமர்ந்து சாப்பிடுவதை நபி அவர்கள் விரும்பல, ஹராம் என்று சொல்லல, விரும்பல. சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுடைய அடிமை, நான் டேபிளில் உட்கார்ந்து சாப்பிட மாட்டேன், சிறிய தட்டில் சாப்பிட மாட்டேன், அடிமைகள் உண்ணுவதை போல குனிந்து சாப்பிடுவேன், அமர்ந்து சாப்பிடுவேன், குனிந்து உண்ணுவேன் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். அதில் சுன்னா மட்டுமில்லை, ஆரோக்கியம் இருக்கிறது. உணவினுடைய சர்க்குலேஷன் ஏற்பட்டு எல்லா உறுப்புகளுக்கும் அந்த உணவினுடைய ஜீரணத்தன்மை, உணவுடைய சத்து போய் சேர்கிறது. எனவேதான் நபி அவர்கள் டேபிளில் அமர்ந்து சிறுநீர் மலஞ்சலம் கழிப்பதையும் விரும்பல, உண்ணுவதையும் விரும்பல, தொழுவதையும் விரும்பல. நாம் நினைத்தால் மாறலாம், நினைத்தால் அல்லாஹ்வையும் மாற்றுவான். மாற்றம் ஒன்றே மாறாதது. அல்லாஹ் மாறும் தௌஃபீக்கை நமக்கு தருவானாக. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு இல்லத்தில் உம்மே ரூமானை போல ஒரு மனைவி இருக்க வேண்டும் என்று முந்தானத்து சொன்னோம். ஆனால் அதே போல ஒவ்வொரு இல்லத்திலும் அஸ்மாவை போல ஒரு மகளை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானார். யார் அந்த அஸ்மா? சமுதாயம் ஃபாத்திமாவை நினைவு வச்சிருக்கு, ஆயிஷாவை நினைவு வைத்திருக்கு, ஹதீஜாவை நினைவு வைத்திருக்கு, எல்லா இஸ்லாமிய பெருவாரியான சஹாபாக்கள் ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் நினைவு இருக்கு. அஸ்மாவை பத்தி யாருக்கா தெரியுமா? யாருக்கா தெரிஞ்சாங்கிறது சொல்லுங்களேன். யார் அந்த அஸ்மா? ஏறக்குறைய 4-5 அஸ்மாக்கள் சஹாபாக்களுடைய குழுவில் இருக்கிறார்கள். அதில் தலையாய அஸ்மா யார் தெரியுமா? தலையாய அஸ்மா அவர்கள் தான் ரசூலுல்லாஹுடைய கொழுந்தியார். வரிசையா பார்க்கணும். ரசூலுல்லாஹுடைய கொழுந்தியார், ஹதரத் அபூபக்கருடைய மகள், ஹதரத் அபூபக்கருடைய மகள், சுவர்க்கத்தின் நன்மாராயம் கூறப்பட்ட ஹதரத் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹுடைய துணைவியார், அன்னை ஆயிஷாவுடைய அக்கா, அன்னை ஆயிஷாவுடைய அக்கா. இப்படி பலவிதமான சொந்தங்களை உள்ளடக்கிய வரலாற்று சிறப்பு மிக்க இளம் வீராங்கனை அப்படின்னு தான் இன்னைக்கு நம்ம தலைப்பு போட்டிருக்கிறோம். அவங்களுக்கு அன்னை அஸ்மாவினுடைய பட்ட பேர் என்ன? இளம் வீராங்கனை, மாவீர பெண்மணி அன்னை அஸ்மா. வரலாற்று சிறப்பு மிக்க ஹதரத் அபூபக்கருடைய மகளார். அன்னைக்கு சொன்ன ஹதரத் அபூபக்கர் அவர்களுக்கு அல்லாஹ் 4 துணைமார்களை கொடுத்திருந்த, 4 மனைவிமார்கள். அதில் முதல் மனைவி இஸ்லாத்தை ஏத்துக்கல, அவங்க பேரு குத்தைலா. ரெண்டாவது மனைவி உம்மே ரூமான் சொன்னோமா? அதுல முதல் மனைவிக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுக்கல, அவங்க கணவரை ஏற்றுக்கொண்டார்கள், கணவனுடைய இஸ்லாத்தை ஏத்துக்கல, அவங்க அப்படி இருந்தாங்க. அந்த குதைலா என்ற முதல் மனைவிக்கு பிறந்த 2 பிள்ளைகள், ஒன்று அஸ்மா, இரண்டாவது அப்துல்லா. ஒன்று அஸ்மா. அந்த அஸ்மா, அஸ்மா பின்த் அபீ பக்கர், ஹதரத் அபூபக்கர் அவர்களுக்கு வலக்கரமாக இருந்தவர்கள். ஹதரத் ஆயிஷா அவர்கள் ஹதரத் அபூபக்கரோட ரொம்ப நாள் இருக்கல, சில நாட்களிலேயே நாயகத்தோடு மனைவியாக போய்விட்டார்கள். ஆனால் தகப்பனாருக்கு ஒரு நல்ல பிள்ளையாக இந்த சமுதாயத்திலே இப்படிப்பட்ட ஒரு பெண் மக்கள் தேவைப்படுது. கல்யாணம் ஆனவன பெற்றோரை மறக்கக்கூடியவள் இருக்கிறாளே, அவள் தன் பெற்றோருக்கு நம்பகமான பிள்ளை கிடையாது.
எத்தனை வருடங்கள் ஆனாலும், எந்த இல்லங்களை தாண்டி போனாலும், எந்த நாட்டை கடல் தாண்டி போனாலும், பெற்றோரின் கவனம், பெற்றோரின் பாசம், பெற்றோரின் சிந்தனை ஒரு பெண் மகளுக்கு இருக்கிறது என்றால் அவள்தான் பெண் மகள். இந்த அற்புதமான குணத்திற்கு முன்மாதிரி ஹதரத் அபூபக்கருடைய பிள்ளை ஹதரத் அஸ்மா பின்தே அபூபக்கர் ரலியல்லாஹு, ஆயிஷாவுடைய அக்கா. அதாவது இரண்டு தாய் ஒரு தகப்பனார். ஆயிஷாவுக்கும் அஸ்மாவுக்கும் தாய் வேறு வேறு, ஆனால் தந்தை ஒன்று. ஆயிஷாவுடைய தாயார் உம்மே ருமான் சஹாபி, ஆனால் அஸ்மாவுடைய தாயார் குத்தைலா, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள. இவர்கள் எப்போது பிறந்தாங்க? நபி அவர்களுக்கு நுபுவத்து பட்டம் அல்லாஹ் 40வது வயதில் கொடுத்தார். அந்த நுபுவத்திலிருந்து 16 வருஷத்துக்கு முன்னாடி இந்த புள்ள பிறந்துச்சு. யாருக்கு பிறக்கிறாங்க? அபூபக்கருக்கு பிறக்கிறாங்க. நுபுவத்தினுடைய 14 வருடங்களுக்கு முன்னாடி யார் பிறந்துட்டார்? அஸ்மா அவர்கள் பிறந்து விட்டார்கள் என்றால் நுபுவத்தினுடைய நேரத்திலே ரசூலுல்லாஹுடைய வயது 40, ஹதரத் அபூபக்கருடைய வயது 38. இந்த பிள்ளையினுடைய வயசு 14. இந்த பிள்ளைக்கு என்ன வயசு? 14 வயது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் எல்லாத்துக்கும் வரலாறு தெரியும். முதன்மையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் ஹதரத் அலி ரலியல்லாஹு, ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். எல்லாம் கலிமாவை முடித்து விட்டார்கள். முஃமினான நிலையில் தன் இல்லத்திற்கு வருகிறார் தகப்பனார். அபூபக்கர் வீட்டுக்கு வர்றார். எப்பவுமே வீட்டிற்கு வரக்கூடிய அபூபக்கர் கதவு திறங்க, அபூபக்கர் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற எதுவுமே சொல்ல மாட்டாங்க. காணிக்கை கிடையாது, ஒரு கிஃப்ட் தர மாட்டாங்க, நல்ல வார்த்தை வராது. இன்று ஹதரத் அஸ்மா கவனிக்கிறாங்க, கதவு தட்டப்படுகிறது. கதவு தட்டிய ஹதரத் அபூபக்கர் சொல்லுகிறார்கள், அஸ்ஸலாமு அலைக்க யா அஸ்மா. என்ன சொல்றாங்க? அஸ்ஸலாமு அலைக்க யா அஸ்மா. ஆனா அபூபக்கர், அஸ்மாவே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் அருளும் உன் மீது இறங்கட்டுமாக, நான் அபூபக்கர் வந்திருக்கிறேன். உடனே எப்போதெல்லாம் ஹதரத் அபூபக்கர் அவர்கள் வீட்டிற்கு வருவார்களோ உடனே கதவை திறந்து தகப்பனாரை கண்ணியத்தோடு மரியாதையோடு புன்முறுவலோடு அந்த பிள்ளை வரவேற்கிறாளே, இந்த வார்த்தை கவனிக்கணும். கண்ணியத்தோடு மரியாதையோடு புன்முறுவலோடு ஒரு மனைவியோ ஒரு மகளோ தன் கணவரையோ தன் தந்தையோ வரவேற்று விட்டாலே அந்த ஆணுடைய அத்துணை கவலைக்கும் ஒரு தீர்வு வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. எப்போது அவள் புன்முறுவலோடு சந்தோஷத்தோடு இன்முகத்தோடு மொஹப்பத்தோடு வரவேற்கிறாரோ அங்கேயே ஒரு மனிதன் வெளி உலகத்தையே மறந்து விடுகிறான், வேறொரு உலகத்திற்குள் போய் விடுகிறான். இந்த சுன்னத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாமா? இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
பிள்ளைங்க நீங்க வீட்டுக்குள்ள போகும்போதே சலாத்துக்கு பதில் இல்லை, கால் வாசலை நோக்கி நிக்குது. நீ வந்தாலும் என்ன வராம இருந்தாலும் நான் காலை நீட்டிட்டு தான் உட்கார்ந்துருப்பேன். ஒரு குழு டிவியை நோக்கி செல்போனை நோக்கி யார் உள்ள வந்திருக்காங்கன்னு தெரியல. பார்க்கிற பார்வை எப்படின்னா ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்தீங்கிற மாதிரியே பாக்குறாங்க. ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்தீங்க, சீக்கிரம் பயான் முடிஞ்சிருச்சா, ஒரு 11:30க்கு வரலாமே, ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்தீங்க?
இப்ப அந்த பார்வையை காட்டி கொடுக்குது, இந்த மனுஷன் இவ்வளவு சீக்கிரம் வந்தார், வெளியூருக்கு போனவர் ஒரு 4 நாள் கழிச்சு வந்திருக்கலாமே. கண்ணியமானவர்களே, இருக்கிற கவலையெல்லாம் போய் புது கவலையா வரும். இப்போ புது பிரச்சனை. கண்ணியமானவர்களே, வழக்கமா சொல்றாங்கல்ல, வீட்டுக்குள்ள ஹாஜியார் வந்து மகரிப்புற உள்ள பூந்துட்டார். எப்பவுமே ஆணுக்கு மரியாதை, மகரிப் டு இஷா வீட்டுக்குள்ள போயிடுறாதீங்க, அங்க மரியாதை இருக்காது. ஏன்னாலும் அங்க நிறைய சீரியல் இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு. ஏன்னா மேல பெண்களும் பயான் கேட்கிறாங்க, ஓப்பனா சொல்லிடுவோம். அந்த அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு மகரிப் பிறகு, ஒரே அழுது அழுது. உடனே ஹாஜியார் பாக்குறார், என்னடா இந்த அம்மா இப்படி அழுகுது, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி மனைவியை போய் சந்தோஷப்படுத்தி ஆறுதல் படுத்தி, இன்னைக்கு நான் வந்து கொஞ்சம் சண்டே தான், ஞாயிற்றுக்கிழமை தான், கொஞ்சம் லேட்டா வந்துட்டேன், கோச்சுக்கிறாத, நான் லேட்டா வந்தேங்கிறதுக்காண்டி நீ அழுகுற பத்தியா, அதுதான் எனக்கு ரொம்ப உன் மேல பாசமா இருக்கு அப்படி. நீங்க வேற பேசாம போய் வேலையை பாருங்க. அந்த அம்மா சீரியல்ல செத்து போயிடுச்சு. இத்தனை நாளா நல்ல மேக்கப் போட்டு சூப்பரா நடிச்சுட்டு இருந்த அம்மா மாமியார் காரி செத்து போயிட்டான். அதை பார்த்து நான் அழுதுகிட்டு இருந்தேன், நீ வந்தா என்ன வராட்டி எனக்கு என்ன, பேசாம போங்க கிச்சன்ல உங்களுக்காண்டி ஸ்பெஷல் தோசை இருக்கு எடுத்து சாப்பிடுங்க. தலைவர் இவரே பனியனை போட்டாரு, துண்டை போட்டாரு, பாத்ரூம் போயிட்டு வந்தார். உள்ள போய் பார்த்தா வரலாறு காணாத சிறப்பு ரோஸ்ட், அருமையான தோசை கிச்சன்ல. வரலாறுலேயே அப்படி ஒரு தோசையை உலகத்தினுடைய எந்த பெண்மணியும் சமைக்கல, கண்ணங்கரேன் அண்டங்காக்கா மாதிரி இருக்கு தோசை. என்னடான்னு ஹாஜியார் புரட்டி புரட்டி பாக்குறாரு, எவ்வளவு வெளியே எவ்வளவு பெரிய யானை இறக்கலாம், வீட்டுல பூனை தான் எல்லாரும். என்னன்னு புரட்டி பார்த்தா அந்த தோசை கல்லே தலைகீழா போட்டு அந்த அம்மா தோசை போட்டிருக்குன்னு பாத்துங்களேன், எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கும். தோசை கல்லே தலைகீழா கிடந்திருக்கு. அந்த தோசை கல்லினுடைய முழு கலர் தோசை உள்வாங்கி அதை கண்ணங்கரேன் ஆகி, அப்ப இவருக்கு நிம்மதி இருக்குமா? இதுதான் நிகழ் உலகம். இங்கே அஸ்மா அவர்கள் கதவு தட்டி உள்ள வரவேற்கிறாங்க. தகப்பனார் அவர்களே, இன்று நான் கேட்ட வார்த்தை எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்ன வார்த்தை நீங்க சொன்னீங்க இப்போ? ஒண்ணும் இல்லம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சொன்னீங்க. ஏன் சொன்னீங்க? ஏன் இந்த மாற்றம்? என்னாச்சு உங்களுக்கு? உடனே அபூபக்கர் சொன்னாங்க, ஒண்ணும் இல்லை, உங்க பெரியப்பா இருக்கார்ல, உங்க பெரியப்பா, பெரியப்பான்னு அந்த பிள்ளைக்கு சந்தோஷம். எங்க பெரியப்பாவா? யாரு? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏறக்குறைய ரசூலுல்லாஹ் ஹஜ்ரத் அஸ்மாவுடைய பெரியத்தாவே இருந்திருக்கிறாங்க, பெரியப்பாவாவே இருந்திருக்கிறாங்க. வீட்டுக்கு அடிக்கடி வர்றது நண்பர் தானே. நட்பு என்றால், ஃப்ரெண்ட்ஷிப் என்றால் அபூபக்கருக்கு ரசூலுல்லாஹ் கிடைத்தது போல, ரசூலுல்லாஹ்வுக்கு அபூபக்கர் கிடைத்தது போல நமக்கு ஒரு அப்படி ஒரு நட்பு அமை. சொல்றாங்க ஹஜ்ரத் அபூபக்கர், உங்க பெரியப்பா இருக்கார்ல, யார்? அந்த முகமது இப்னு அப்துல்லா, அவங்க தானே பெரியப்பா? ஆமா. என்னாச்சு தெரியுமா? அவர் இன்றிலிருந்து முகமது ரசூலுல்லாவாக ஆயிட்டாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலாக மாறிட்டாங்க. மிக உயர்வான அந்தஸ்துக்கு போயிட்டாங்கம்மா. நேரடியா வந்து தன்னுடைய இஸ்லாத்தை பத்தி என்னிடத்துல சொன்னாங்க, முஹப்பத்தா சொன்னாங்க, புரிய வச்சாங்க. அவங்க எனக்கு கலிமாவையும் சொல்லி கொடுத்து, மார்க்கத்தை சொல்லி கொடுத்து, நீ வீட்டுக்கு போனா அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுங்கிற வார்த்தை இன்று முதல் சொல்லும் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனாலதான் நான் அவன்கிட்ட வந்து வந்த உடனே இந்த சலாமுடைய வார்த்தையை சொன்னேன்னு சொன்ன உடனே ஹஜ்ரத் அஸ்மா கேட்கிறாங்க, பெரியப்பா வந்து அல்லாஹ்வுடைய நபி ஆயிட்டாங்களா, அல்லாஹ்வுடைய ரசூல் ஆயிட்டாங்களா, இப்ப நான் என்ன செய்யணும்? நான் என்ன செய்யணும் அத்தா? நீங்க நான் சொல்ற மாதிரி சொல்லிடுறேன், சொல்லுங்க, நான் சொல்றேன், சொல்லு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ. ஸ்பாட்லி அந்த பிள்ளையும் சஹாபியாவாக மாறிடுச்சு, முஃமினாக மாறிடுச்சு.
உலகமே ஆதாரம் கேட்டது. நீங்க நபீனா என்ன ஆதாரம், என்ன வார்த்தை, உங்களை நம்ப முடியுமா, நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க பைத்தியம், நீங்க கவிஞர், எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு வசை பாடினார்கள், எவ்வளவோ ரசூலுல்லாஹ்வுக்கு மனம் நோகுதலை கொடுத்தாங்க. இந்த புள்ள பாருங்க, பெரியப்பா நபி ஆயிட்டாங்களா, நீங்க முஸ்லீம் ஆயிட்டீங்களா, அப்ப எனக்கும் சொல்லி கொடுங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது சொல்ல. சரி, அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னீங்கன்னா என்ன பதில் சொல்லணும் எனக்கு சொல்லி தரல. வ அலைக்கும் அஸ்ஸலாம் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு சொல்லி கொடுக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய முதல் காணிக்கை இந்த வீட்டுல வளருது. இந்த பெண்ணின் மூலமாக உலகத்திற்கு அல்லாஹ் தர்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் வ அலைக்கும். இப்படி வளர்ந்த புள்ள ஹஜ்ரத் அஸ்மா, நல்ல தகப்பனுக்கு நல்ல மகளாக வளரும் இளம் பிறை வளர வளர ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத்துக்கு போறாங்க. எங்க போறாங்க? மக்கால இருந்து மதீனா. ஹிஜ்ரத்துக்கு போகும்போது அபூபக்கருக்கும் ரசூலுல்லாஹ்வுக்கும் உணவு கொடுக்கக்கூடிய மகத்தான பொறுப்பை ஹஜ்ரத் அபூபக்கர் அவர்கள் அஸ்மாட்ட தான் கொடுக்கிறாங்க. ரசூலுல்லாஹுடைய நுபுவத்துல 14 வயசுனா 14 பிளஸ் 13 எவ்வளோ? 14 பிளஸ் 13 27. அப்போ 13 வருடங்களுக்கு பிறகு ரசூலுல்லாஹுடைய ஹிஜ்ரத்துடைய நேரத்துல இந்த பிள்ளைக்கு என்ன வயசாகுது? 27 வயது. முழுக்க முழுக்க மக்கா சுற்றி எல்லாரும் எதிரிகள் தான், யாரும் நண்பர்கள் இல்லை, யாரும் ஆதரவாளர்கள் இல்லை. அந்த எதிரிகளுக்கு நடுவிலே ரசூலுல்லாஹுடைய உணவை கொண்டு போகும் பொறுப்பை எடுக்கிறார்கள் ஹஜ்ரத் அஸ்மா. அம்மா சமைச்சு கொடுப்பாங்க, அப்பாவுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க. வழியில் கொண்டு போகக்கூடிய மகத்தான பொறுப்பு ஒரு ஆண் பிள்ளையிடம் ஹஜ்ரத் அபூபக்கர் கொடுக்கல, அஸ்மா என்ற இளம் வீராங்கனையிடம் கொடுத்தாங்க. கொண்டு போகும்போது சாப்பாடு கீழே கொட்டுற மாதிரி ஆகுது, சாப்பாடு கரெக்டா கொண்டு போக முடியல, திணறாங்க. அந்த காலத்துல அரபு நாட்டு பெண்கள் இடுப்புல பெரிய பெல்ட் கட்டியிருப்பாங்க, பெரிய பெல்ட், அவர்களுடைய ஆடையை பாதுகாக்க, மானத்தை பாதுகாக்க. அந்த பெல்ட் எடுத்து அதை அரைகுறையா கிழிச்சு அதுல ஒரு துணியை வச்சு அந்த சாப்பாடை போத்தி நல்லா இறுக்கி கட்டி, இருக்கக்கூடிய ஒரு பெல்ட் எங்க துணியெல்லாம் கலைஞ்சு போயிருமோன்னு பயந்து இருக்கிற ஒரு பெல்ட்டை எடுத்து நல்ல இடுப்பு ஃபுல்லா கட்டி கஷ்டப்பட்டு துயரப்பட்டு சவுர் குகையில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹ்விடம் கொண்டு போய் கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்விடம் ஹஸரத் அபூபக்கரிடம் அஸ்மா கொண்டு போய் உணவை கொடுக்கும் பொழுது, அஸ்மா இந்த உணவை எப்படி நீ கட்டிட்டு வந்த, எப்படி நீ கட்டிட்டு வந்த, எப்படி? அப்பொழுது ஹஸரத் அஸ்மா அவர்கள் சொல்லுகிறார்கள், நாயகமே, உணவு கொண்டு வரும் வழியில் உணவு கொட்ட போனது, வீணாகி விடுமோ, நீங்கள் பசித்திருப்பீர்களோ, பட்டினியாக கிடப்பீர்களோ என்ற உங்கள் மீது அக்கறை, தகப்பனார் மீது அக்கறை அல்ல, ரசூலுல்லாஹ்வின் மீது கொண்ட அக்கறையிலே என் இடுப்பில் இருந்த அந்த பெல்ட்டை நான் அரைகுறையா கிழிச்சு அதில் ஒரு பகுதியை கொண்டு உணவை கட்டினேன், ஒரு பகுதியை இடுப்பில் கட்டினேன், உங்களிடம் கொண்டாந்து கொடுத்தேன். மாஷா அல்லாஹ், எனக்கு உணவு கொடுக்க, அபூபக்கருக்கு உணவு கொடுக்க நீ செய்த தியாகம் இருக்கிறதே, அபுதலக்கில்லாஹு பின் நிதாக்கி ஃபில் ஜன்னா, அல்லாஹ் தஆலா அற்புதமான இந்த உன்னுடைய சேவைக்காக அல்லாஹ் சுவர்க்கத்தில் உனக்கு அழகான ஒரு பெல்ட், அழகான ஒரு ட்ரெஸ்ஸை அல்லாஹ் தருவானாக அப்படின்னு ரசூலுல்லாஹ் துஆ செஞ்ச பரக்கத். அன்று முதல் இந்த வீராங்கனைக்கு பேர் சஹாபாக்கள் வச்சாங்க ஜாத்துன் நிதாகத்தை. ஜாத்துன் அஸ்மா என்றால் யார்? ஜாத்துன் நிதாகத்தை, ரெண்டு பெல்ட் கொண்டவள். அவளுக்கு ஒரு பெல்ட் அல்லாஹ் உலகத்துல கொடுத்திருக்கா, இன்னொரு பெல்ட் எங்க கொடுக்க போறான்? சொர்க்கத்துல. அதனால அந்த பிள்ளைக்கு என்ன பேர் வந்துருச்சு? ஜாத்துன் நிதாகத்தை. ரசூலுல்லாஹ் சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அஸ்மாவை உத்து பார்க்கறாங்க, கவனிச்சு பார்க்கறாங்க. எதிர்கால கொழுந்தியா அஸ்மாயா ஹதரத் ஆயிஷாவுடைய அக்கா.
ஹதரத் ஆயிஷா யாரு? ரசூலுல்லாஹுடைய துணைவியார். பார்க்கிறாங்க உன்னிப்பா, இப்போதான் கொழுந்தியா, முதல்ல தன் வீட்டு பிள்ளை, தன் சகோதரனின் பிள்ளை. உத்து பார்த்தா வலது பக்கம் இடது பக்கம்லாம் கொஞ்சம் விதமான காயம் தெரியுது, இந்த பக்கம்லாம் அடிபட்டிருக்கு. அஸ்மா, உன் முகத்தில் ஒரு மாற்றம் தெரிகிறது, என்ன? அபூபக்கர் கூட அவளை விசாரிக்கல, ரசூலுல்லாஹ் என்ன உன் முகத்துல ஒரு மாற்றம், இந்த பக்கம் அடிபட்டிருக்கு, காயமா தெரியுது, என்ன நடந்துச்சு? ஒண்ணும் இல்லை யாரும் சொல்ல, நீங்க நிம்மதியா சாப்பிடுங்க. இல்லை சொல்லு, என் பிள்ளைக்கு இப்படி நடப்பதை என்னால் காண இயலவில்லை, ஏதோ ஒரு அடிபட்டிருக்கு உனக்கு, இங்க என்ன நடந்துச்சு மக்கால, என்ன நடந்துச்சு? ஏனென்றால் நம்முடைய அத்துணை சஹாபாக்களும் மதீனாவுக்கு போயிட்டாங்க, நானும் வெளியே வந்துட்டேன், யாருமே நம்முடைய நண்பர்கள் அங்க இல்ல, ஹதரத் அலி மட்டும் அங்கே இருக்கிறார், சிறார் சின்ன பையன் மட்டும் தான் இருக்கிறார். ஆனா உன் முகத்தில் ஒரு மாற்றம், ஒரு காயம், ஒரு விதமான பலகீனம் தெரியுது, என்ன நடந்துச்சு? இல்லை சொல்லு, சொல்லுகிறாயா இல்லையா என்று ரசூலுல்லாஹ் கொஞ்சம் வேகமாக தெரிந்த பொழுது அஸ்மா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒன்றும் இல்லை யா ரசூலுல்லாஹ், நேற்று நாங்கள் வீட்டுல எல்லாம் பொம்பளைங்களா இருந்தோம், ஆண்கள் யாருமே இல்லை. திடீரென வாசல் கதவு ஒருவன் தட்டுகிறான். தட்டும் வேகம் மிக பயங்கரமா இருக்கும், மோசமா இருக்கும், பயங்கரமா அடிப்பா பாருங்க, டமா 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 வேகமா அடிச்ச அடி, நான் பயமே இல்லாமல் நான் தான் போனேன், யாருமே போல. யார் கதவை தட்டினாலும் இந்த பெண்மகள் முதல்ல போறான், தைரியமா போறான், யார் வந்து நின்றாலும் பரவாயில்ல. போய் கதவை திறந்து பார்த்தா அரபுலகத்தின் மிகப்பெரிய கொடியவன் அபூஜஹல் வாசல்ல நிக்கிறான். அபூஜஹல் நிக்கிறான். அவன் ஆல்ரெடி கொலவெறி பிடிச்சு சுத்திக்கிட்டு இருக்கிறான். எங்கே முகமது ரசூலுல்லாஹ், எங்கே அபூபக்கர், எங்கே சஹாபாக்களுடைய கட்டாளம், எல்லாம் போயிட்டாங்களே அப்படிங்கிற கொலவெறியோடு இருந்தவன் வேற வழியே இல்லாம அபூபக்கருடைய வீட்டுக்கே வந்து கதவு தட்டுறா. திறக்கிறது யாரு? அஸ்மா கதவை திறக்கிறார்கள். ஐனா அபூக்க, அத்தா எங்க? அத்தா எங்கேயோ வெளியே போயிட்டாங்க. எங்க போயிருக்கிறாங்க, எங்க போனாங்கன்னு தெரியல, எங்கேயோ வெளியே போயிருக்கிறாங்க. எங்க முகமது ரசூலுல்லாஹ் அவங்க பெரியப்பா எங்க? அவங்களும் வெளியே போயிருக்கிறாங்க. எந்த பக்கம் போயிருக்கிறாங்க? ஏதோ ஒரு பக்கம் போயிருக்கிறாங்க, எனக்கு தெரியாது. எப்ப போனாங்க? நேற்று நைட்டு போன மாதிரி தெரியுது. எந்த பக்கம் போனாங்க? நான் தூங்கிட்டு இருந்தேன், எனக்கு எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியாது. இப்படி எல்லா கேள்விகளுக்கும் பொய் இல்லாமல் தெளிவான ஒரு பதில், பொய் இல்லை ஆனால் தெளிவற்ற ஒரு பதில். எங்கேயோ போனாங்க எனக்கு தெரியாது, எப்போ போனாங்க எனக்கு தெரியாது, ஒன்னா போனாங்கன்னா பிரிஞ்சு போனாங்க எனக்கு தெரியாது. என்னிடத்தில் அதை கேட்காத, நீ யாரிடத்தில் விசாரிக்கிறோமோ அங்க விசாரிச்சிருக்க, இங்க எதுக்கு நீங்க வந்தீங்க? பேசிக்கிட்டே இருக்கும்போது ஓங்கி ஒரு அற விட்டான். யாரு? அபூஜஹல். பெண்ணிடம் தன் வீரத்தை காட்டக்கூடிய கொடியவர்களின் தலைவன் அபூஜஹல். ஒரு பக்கம் சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மர்மஸ்தானத்தை நோக்கி அம்பை எறிந்த கொடியவன் அபூஜஹல். எப்பவுமே வீரன் பெண்களிடம் மோத மாட்டான். அபூஜஹல் வீரன் இல்லை என்பதை இங்கு நிரூபிச்சுட்டான். அங்கே சுமையாவை கொலை செய்த கொடூரன், இங்கே இளம் பெண்மணி ஹதரத் அபூபக்கருடைய மகளா, வீட்டில் ஆண் இல்லாத ஒரு பெண் புள்ள, அந்த பிள்ளையை ஓங்கி அடிச்ச அடி, ஓங்கி அடிச்சால அந்த காதலை அந்த தோடு கிழிஞ்சு கீழே விழுந்து காதல ரத்தம்லாம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு வேகமான அடி, அவ்வளவு வேகமான அடியும் வாங்கி கடைசியாக அஸ்மா அவர்கள் சொன்னது, தெரியாதுன்னா தெரியாதுதான் சொல்லுவேன், என்ன பதில்? தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லுவேன். நீ எவ்வளவு அடிச்சாலும் நான் என்னத்த சொல்ல போறேன்? இப்பவும் சொல்றேன், அவங்க எங்க இருக்காங்க எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு திசையில போனாங்க, எங்க இருக்கான்னு எனக்கு தெரியாது. வேற வழி இல்லாமல் கோழையாக அவன் வெளியே போனான், வேற வழி இல்லாமல் அவன் போய்விட்டான். இதுதான் நடந்தது யா ரசூலல்லாஹ் என்ற வார்த்தையை கேட்ட ரசூலுல்லாஹ் ஹதரத் அஸ்மாவுக்கு ரசூலுல்லாஹ் குகையில் இருந்து துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த மகளுக்கு, இந்த பிள்ளைக்கு அற்புதமான கணவரை கொடுத்து அற்புதமான மக்களை யா அல்லாஹ் நீ கொடு என்ற ரசூலுல்லாஹ்வுடைய துஆ அல்லாஹ் பிற்காலத்துல கொடுத்தது யார் தெரியுமா? 10 நன்மாராயம் கூறப்பட்ட சஹாபாக்கள்ல ஒருவர் ஹதரத் அபூபக்கர் அஸ்மாவுடைய தந்தை, இன்னொருத்தர் ஹதரத் ஜுபைர் ரலியல்லாஹு அஸ்மாவுடைய கணவர். அஸ்மாவுக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ் என்ன கொடுத்தான் தெரியுமா? ஒன்று, ரசூலுல்லாஹ் இவர்களுக்கு மச்சானாக வர்றாங்க. சுவர்க்க நன்மாராயம் கூறப்பட்ட ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கணவராக வர்றாங்க. சுவர்க்க நன்மாராயம் கூறப்பட்ட இஸ்லாத்தினுடைய முதல் ஜனாதிபதி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்னவா வர்றாங்க? தந்தையாக வர்றாங்க. எல்லாமே நல்லவர்களா, உயர்வானவர்களா. பிற்காலத்துல ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபூபக்கர் அவர்கள் தன்னுடைய மகளாருக்கு திருமணம் முடித்து மாஷா அல்லாஹ் அந்த ஜுபைர் அவர்களோடு இவர்கள் மதீனாவிற்கு வருகிறார்கள். மதீனாவிலே முதல் முதலாக பிறந்த சஹாபிய ஒரு குழந்தை, ஒரு பாலகன் என்றால் ஹதரத் அஸ்மாவுக்கு அல்லாஹ் கொடுத்தான். ஹிஜ்ரத் செய்த சஹாபாக்கள்லேயே முதல் முதலாக குழந்தையை யார் பெற்றெடுத்தார்? ஹதரத் அஸ்மாவும் ஜுபைரும் பெற்றெடுத்தாங்க. அந்த பிரசவத்தில் பிறந்தவர்கள் தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்திலே ஹிஜ்ரி 73ஆம் ஆண்டிலே ஹஜ்ஜாஜோடு பயங்கரமாக மோதிய ஹதரத் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஏராளமான ஆண் மக்கள், ஏராளமான பெண் மக்களை கொடுத்து Abdullah ibn Zubair, Munzir ibn Zubair, Urwat ibn Zubair, Khadija bint Zubair, Umm Hasan bint Zubair, இப்படி ஏராளமான பெண் மக்கள், ஆண் மக்கள் அல்லாஹ் தஆலா இந்த பாலகர்களுக்கு கொடுத்து ஒரு ஆண் மகன் இஸ்லாத்தினுடைய போர்ப்படை வீரன், இன்னொருத்தர் ஆலிம், இன்னொருத்தர் உண்மை பேசக்கூடிய வியாபாரி, இப்படி குடும்பமே ஒரு கதம்பம், குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தகப்பனாரும் கணவரும் மச்சானும் பிள்ளையும் எல்லா உறவுகளும் அற்புதமான ஒரு சுற்று, ஒரு நல்ல குடும்பத்தை பெற்ற இந்த பெண்மணி அஸ்மா ரலியல்லாஹு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து 100 வயசு வரைக்கும் உலகத்துல வாழ்ந்திருக்கிறார். எத்தனை வயசு? 100 வயசு. ஹிஜ்ரி 73 இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வஃபாத்தை கொடுக்கிறான். எப்போ வஃபாத்தாரான் தெரியுமா? கண் பார்வை பலகீனம் அடைந்து இவர்களுக்கு செய்தி வருது, அம்மா அஸ்மா அவர்களே, உங்களுடைய மூத்த மகன் அப்துல்லா இப்னு ஜுபைரை கொடியவன் கயவன் ஹஜ்ஜாஜ் கொலை செய்து விட்டான், ஷஹீதாக்கி விட்டான் என்று செய்தி வந்தவுடன் அல்லாஹ் துஆ செய்றாங்க. யா அல்லாஹ், நீந்தா ரசூலுல்லாஹ் அன்னைக்கே சொன்னாங்க, எதிர்காலத்தில் ஒரு பொய்யன் வருவான், ஒரு பகிரங்க அநியாயக்காரன் வருவான் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, அந்த பகிரங்கக்காரன் இந்த ஹஜ்ஜாஜ் தான். எல்லாரும் போய் சொல்லுங்க, இந்த அஸ்மா இந்த ஹதீஸை சொன்னேன், உலகத்திலே இப்போ நீ தான் மிகப்பெரிய பொய்யன், நீ தான் மிகப்பெரிய கொடுங்கோலன் என்று நான் சொன்னதாக போய் ஹஜ்ஜாஜிடம் சொல்லுங்கள். அந்த கொடியவனுக்கு மிக மோசமான மரணம் வரும் என்ற செய்தியை இந்த அஸ்மா சொன்னேன் என்று போய் சொல்லுங்கள் என்ற செய்தியை சொல்லிவிட்டு மகன் வஃபாத்தாகி கரெக்டா 20வது நாள்ல அம்மையார் அஸ்மா பின்த் அபூபக்கர் அவர்கள் இவ்வுலகை விட்டு மறைகிறார்கள். இவை அனைத்திற்கும் காரணம் என்ன தெரியுமா? உண்மையான தகப்பனுக்கு உண்மையான பிள்ளையாக இருந்தார்கள். இது போன்ற நம்முடைய இளம் பிள்ளைகளை 2 டிகிரி 3 டிகிரி இங்கே அங்கே அந்த காலேஜ் இந்த காலேஜ் வெளிநாடு வெளியூர் எல்லாம் கொடுக்கிறோம். கல்ச்சரை கொடுத்திருக்கிறோமா? தீனை கொடுத்திருக்கிறோமா? பர்தாவை கொடுத்திருக்கிறோமா? வரக்கூடிய மக்களை அன்பாக வரவேற்கும் தன்மை கொடுத்திருக்கிறீர்களா? இல்லை. அற்புதமாக சமைத்து தரக்கூடிய சமையலை கற்றுக் கொடுத்தீர்களா? இல்லை டீயாவது உருப்படியாக போடுவதை கற்றுக் கொடுத்திருக்கிறோமா? இதுதான் அசல், இதுதான் அஸ்திவாரம். இப்படி நன்மக்களாக நம்முடைய பிள்ளைகளை வளர்ப்போம், பேர பிள்ளைகளை வளர்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய பெண் மக்களுக்கு அஸ்மாவை போல நல்ல வாழ்க்கை அல்லாஹ் தருவானாக, நல்ல எதிர்காலத்தை அல்லாஹ் தருவானாக, நல்ல அஹ்லாத்தை அல்லாஹ் தருவானாக, நல்ல வீரத்தை அல்லாஹ் தருவானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைது ஸௌம
நவைத்து ஸௌம.